அன்பிற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, இளைஞர்களே, ஜமாத் தலைவர்களே, இந்த தாம்பரம் செல்லக்கூடிய ரயில் என்பது நாம ஒரு பத்து வருடத்துக்கு முன்னாடி இந்த பகுதியில் இங்கிருந்து சென்னைக்கு செல்வதற்கு ஏதாவது ரயில் கிடைக்காதா என்று பல முறை கோரிக்கைகள்லாம் வைத்திருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு நம்ம கண்ணு முன்னாடி சென்னைக்கு ரயில் போகுது. ஆனா நம்மளால ஏற முடியாது. நாம இங்கிருந்து பாவூர் சத்திரம் போகணும் அல்லது அம்பாசமுத்திரம் போகணும். அப்ப இந்த பகுதியில அப்ப கிராமத்துக்காரங்களை எல்லாம் முட்டாள்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த அரசாங்கங்கள் என்னமோ நகர பகுதியில் வாழ வாழ்றவனுக்கு மட்டும்தான் அறிவு இருக்கிற மாதிரியும், அவன் தான் படிச்சிருக்கிற மாதிரியும், அவன்கிட்ட தான் பணம் இருக்கிற மாதிரியும், அப்ப கிராம பகுதியில் இருக்கிறவன் எல்லாம் முட்டாளா இப்படி இருக்கணுமா? அவனெல்லாம் சென்னைக்கு போய் பெங்களூருக்கு போய் சம்பாத்தியம் பண்ணி முன்னேறக்கூடாதா? இந்த மாதிரி கிராம பகுதியில் உள்ளவங்களும் எங்களுக்கு போறதுக்கு ஒரு வசதி வேணும், நாங்களும் சென்னைக்கு போகணும், நாங்களும் அங்க போய் தொழில் செய்யணும் அப்படிங்கறது எண்ணத்துலதான் பல வருஷமா எங்களுக்கும் இங்கிருந்து நேரடியாக சென்னைக்கும் பெங்களூருக்கும் எங்களுக்கு ரயில் வசதி வேணும், பஸ் வசதி வேணும்னு பல ஆண்டுகளா கேட்டிருக்கிறோம். ஆனா எங்க வழியா கிராமப்புறத்துக்கு தானங்க அந்த ரயில் தேவை. யாருக்கு தேவை? சென்னைக்கு போறதுக்கு தென்காசிக்காரனுக்கும் திருநெல்வேலிக்காரனுக்கும் தான் ஊர்லாம்ட்ட ரயில் இருக்கு. எத்தனையோ ரயில் விட்டுருக்கிறீங்களே. தென்காசிக்காரன் தென்காசியில இருந்து போவான், திருநெல்வேலிக்காரன் திருநெல்வேலியில இருந்து போவான். யாருக்கு தேவை? தென்காசிக்கும் திருநெல்வேலிக்கும் நடுவுல இருக்கிற எங்களை மாதிரி கிராமத்து மக்களுக்கு தான் இந்த ரயில் தேவை. அது கிராமத்துல வாழக்கூடிய மக்களுக்கு இது இல்லாம நீங்க நகரத்துல வாழக்கூடிய மக்களை மட்டுமே காப்பாத்தி, இந்த கரண்ட் போனா பாருங்க, கிராமத்துல பூரா போடுங்க. சென்னைக்கு என்னைக்கா கரண்ட் எடுக்கானா பாருங்க. சென்னையில என்ன அங்க நடிகர் நடிகர் கூத்தாடி எல்லாரும் அங்கதான் இருக்கான், அரசியல் தலைவர் பூரா அங்கதான் இருக்கான். அதனால சென்னையில எவனும் கரண்ட் எடுக்க மாட்டான். சென்னையில இருக்கவன் பூரா அறிவாளி மாதிரியும், கிராமத்துல இருக்க நம்ம எல்லாம் முட்டாள் மாதிரியும் கரண்ட் விசேஷ நாட்கள்ல கூட கரண்ட் பூரா எடுத்துருவாங்க. அந்த மாதிரி ஒரு ரயில் வசதியை கிராம பகுதியில மக்களுக்கு செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு பஸ் வசதியை கிராமப்புற மக்களுக்கு செஞ்சு கொடுக்க. இதெல்லாம் அடிப்படையான விஷயம். இங்க வந்திருக்கக்கூடிய அதிகாரிகள் எங்களுடைய வேதனையை வந்து நீங்க மேலதிகாரிகளுக்கு கொண்டு போகணும், அமைச்சர் லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் இது மாதிரியான விஷயங்களை சொல்றோம். அதனால எங்க பகுதியில இங்க பாருங்க, இங்க சுற்று வட்டாரத்துல கிட்டத்தட்ட நம்ம கடை யூனியன்ல ஒரு லட்சம் மக்கள் இந்த கடை யூனியன்ல மட்டும் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். எல்லாருக்காகவும் தான் பேசுறேன். இங்க இருக்கிற காவல்துறை அதிகாரிகளுக்காகவும் பேசுறேன். இங்க இருக்கக்கூடிய இந்த போது பாருங்க, இந்த ட்ரெயின் தான், இந்த ட்ரெயின் தானே.
இங்க பாருங்க, நம்ம கண்ணு முன்னாடி தான் போகுது. சத்திரத்துல நிக்கும், அம்பையில நிக்கும், இங்க நிக்கிற எந்த ஸ்டாப்ல நிக்கும். கடையத்துல நிப்பாட்டினா என்னங்க? கடையம் ஒரு பெரிய பிளாக் தானே. நம்ம இன்னும் சொல்ல போனா நீங்க கடையத்தை விட ரவணசமுத்திரத்துல வருமானம் ஜாஸ்தி. ஆனாலும் கடைய பிளாக் அளவுல கடையம் பெருசுனா நீங்க கடையத்திலேயாவது நிப்பாட்டலாம், அல்லது அடுத்தபடியா இருக்கக்கூடிய வருமானம் ஜாஸ்தியா இருக்கக்கூடிய ரவணசமுத்திரத்துல நிப்பாட்டலாம், வருமானம் கிடைக்கும். ஆனா வேண்டும் என்று கிராம பகுதிகளை புறக்கணிக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த ரயில்வே துறை செயல்படுகிறது. அதனால நீங்க நீங்க ஓட்டி பாருங்க, நிப்பாட்டி பாருங்க, ஒரு மாசம் ரெண்டு மாசம் ட்ரெயிலா நிப்பாட்டி பாருங்க, எவ்வளவு வருமானம் வருதுன்னு பாருங்க, எத்தனை மக்கள் பயனடைதாங்கன்னு பாருங்க. வருமானத்தை தூர விடுங்க, மக்கள் பயனடைறாங்களா? இங்க இருந்து போய் ஒருத்தர் சென்னையில அதிகாலையில போய் இறங்கணுங்கிறது எவ்வளவு கனவா இருக்கும். அவர் ராத்திரி திருநெல்வேலிக்கு போய் தென்காசிக்கு போய் ட்ரெயினை விட்டுட்டாங்கன்னா அவர் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியாம இருக்கும்போது எவ்வளவு ஒரு பரீட்சைக்கு கல்லூரிக்கு ஒரு மாணவன் போகலாம், ஒரு பொருளாதாரத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஒருத்தர் போகலாம், ஒரு லீவு ஒரு நாள் அரசாங்கம் ஒரு நாள் லீவு ரெண்டு நாள் லீவு கொடுக்கும். அந்த ரெண்டு நாள் லீவுல நம்ம எப்படியாவது வீட்டுக்கு போய் சேரலாம், அல்லது வேலைக்கு வந்தவங்க திரும்ப கம்பெனிக்கு போய் சேர்ந்துடலாம், வேலைக்கு போய் சேர்ந்துடலாம் அப்படிங்கிற எவ்வளவோ நம்பிக்கையில இருப்பாங்க. அத்தனை பேருடைய நம்பிக்கைகளையும் குழி தோண்டி புதைக்கும் விதமாக இந்த ரயில்வே துறை செயல்படுகிறது. இங்க இருக்கக்கூடிய ஆட்டோக்காரங்க எல்லாம் வாங்க, ஏன்னா உங்களுக்காகவும் சேர்ந்தா பேசுறோம். நாளைக்கு இங்க ஒரு ட்ரெயின் நின்னுச்சுன்னா இங்க இருக்கக்கூடிய பத்து ஆட்டோக்காரங்களுக்கு வருமானம் வரும், இங்க இருக்கக்கூடிய பத்து கடைகளுக்கு வருமானம் வரும், கடையத்துல வியாபாரம் நடக்கும். அப்ப இந்த மாதிரி எல்லாமே அதிகரி பொருளாதாரம் இந்த கிராமப்புறத்துல பொருளாதாரம் அதிகரிக்கணும்னா இந்த மாதிரி போக்குவரத்துகளை எல்லாம் இலகுவாக்கணும். கண்டிப்பாக இது போன்ற வசதிகளை செய்து தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.